34 205 வழக்கு நீதவான் நீதிமன்றம் கொழும்பு மூன்றாவது நீதவான் நீதிமன்றத்தில் எடுத்துக்கொள்ளப்பட்டது. குறிப்பிட்ட அந்த நீதிமன்றத்தில் பெண்கள் சிறுவர் பிரிவினரினால் மேலதிக விசாரணை செய்து அறிக்கை சமர்ப்பிப்பதற்கு தவணை கோரப்பட்டதன் அடிப்படையில் இந்த வழக்கு மீண்டும் 6ஆம் மாதம் 23ஆம் தேதி தவணையிடப்பட்டிருக்கின்றது. அந்த சம்பவம் தொடர்பில் உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். இந்த பெண் பிள்ளைக்கு நடந்ததாக கூறப்படுகின்ற விடயம் சம்பந்தமாக வழக்கு நிலுவையில் இருக்கின்றது. நீதிமன்றத்தின் முன்னால் நிலுவையில் இருக்கும் போது இந்த மாதம் 8ஆம் தேதி அதற்கான நீதி கோரி ஒரு ஆர்ப்பாட்டம் ஒன்று நடைபெற்றது, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். ஆனால் இந்த இந்து பெண்கள் பாடசாலையில் அதற்கான விசாரணைகள் அறிக்கைகள் உரிய முறையில் அதிபராலும் அந்த அதிபரால் நியமிக்கப்பட்ட குழு கொமிட்டியாலும் திறம்பட செய்யப்பட்டு உரிய முறையில் சமர்ப்பிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த நேரத்தில் இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பாடசாலை முன்றலில் வாசலில் அந்த வரைமுறைகளை மீறி ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது உங்கள் யாவரும் தெரிந்த விடயமே. இங்கு இந்த விடயதானம் நீதிமன்றத்தில் இருக்கும் போது இந்த விடயத்தை எடுத்து பலதரப்பட்டவர்களாலும் சோசியல் மீடியாவில் பல கருத்துக்கள் முன்வைக்கப்பட்டு கொண்டிருக்கின்றன. இங்கு இந்த பாடசாலையானது ஒரு புகழ்பெற்ற பெண்கள் இந்து தேசிய பாடசாலை. அந்த பாடசாலைக்கு இந்த மாதம் 8ஆம் தேதி களங்கம் ஒன்று ஏற்பட்டிருக்கின்றது. ஆர்ப்பாட்டம் செய்வதற்கும் ஊர்வலம் செய்வதற்கும் அனைவருக்கும் உரிமை உண்டு. அமைதியான முறையில் எங்களுடைய அரசியலமைப்பில் சொல்லப்பட்டதற்கு அமைவாக ஊர்வலம் செல்வதற்கும் உங்கள் கருத்துக்களை தெரிவிப்பதற்கும் உரிமை காணப்படுகிறது. இருந்தபோதும் இந்த பாடசாலையை உங்களுடைய ஆர்ப்பாட்ட களமாக அல்லது இது கருத்து தெரிவிக்கிற களமாக உருவாக்கப்பட்டு இந்த பாடசாலையின் கீர்த்திக்கும் பங்கம் விளை என்ற மாதிரி பல விடயங்கள் நடந்தேறி இருக்கின்றன. ஆனால் இங்கு நாங்கள் மீண்டும் செல்லுகின்றோம், இறந்த இந்த பெண் குழந்தைக்கு நீதி கட்டாயம் கிடைக்க வேண்டும். ஒரு பெண் குழந்தை மீது கை வைத்தால் கையை அல்ல தலையை எடுக்க வேண்டும் என்று சொன்ன தலைவன் இருந்த காலப்பகுதியில் வாழ்ந்த பலர் அந்த பாடசாலையில் ஆசிரியர்களாக இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த நடவடிக்கைக்கு, இந்த இந்த பிள்ளை மீது நடந்த களங்கத்தை போக்குவதற்காக நடைபெறுகின்ற விசாரணைகளுக்கு பூரண ஒத்துழைப்பை இந்த பாடசாலை வழங்கி இருக்கின்றது, வழங்கி கொண்டிருக்கின்றது. இப்போதும் பல விசாரணைகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. இந்த அதிபரை ஆணைக்குழு விசாரணைக்கு அழைத்திருந்தது 14ஆம் தேதி. அவ அதுக்கு போக முடியாமல் இருந்தது. 15ஆம் தேதி போயினவ என்னுடைய சென்றிருந்தா, என்னுடைய சட்டத்தரணி மூலம் அவ அந்த விசாரணைக்கு சமூகமாக இருந்தா. 16ஆம் தேதி அந்த செய்தி ஒன்று வருகிறது, ஆசிரியரும் அதிபரும் ஆணைக்குழுவுக்கு சமூகம் அளிக்கவில்லை என்று பொய்யான அப்பட்டமான செய்தி ஒன்றை பரப்பி இருக்கின்றார்கள். அது மட்டுமல்ல, இந்த பாடசாலையானது கௌரவமான எத்தனையோ பிள்ளைகள், எத்தனையோ ஆயிரம் பிள்ளைகள் என்ற கல்வியை ஊட்டுகின்ற பாடசாலை. ஒரு அறை எடுத்து 10 பேருக்கு டான்ஸ் போடுற, குத்தாட்டம் போடுற கிளாஸ் நடத்துகிற பாடசாலை அல்ல. இது ஒரு கௌரவமான செயற்பாடு. அதை நாங்கள் தாற்பயமாக விளங்கிக் கொள்ள வேண்டும் இந்த விடயங்களை. சில அரசியல்வாதிகள் தங்களுடைய கீழ்த்தரமான அரசியல் செயல்பாடுகளுக்காக இந்த விஷயத்தை எடுத்து பல விஷயத்தில் நன்மைகள் பெறுவதற்காக இவ்வாறான பல அரசியல் செயற்பாடுகள் செய்து கொண்டிருக்கிறார்கள். தொழிற்சங்கவாதிகள் சில பேர் சொல்லுகிறார்கள் என்னன்னு சொன்னால், ஆசிரியரையே இடமாற்றவில்லை, பிள்ளையை இடமாற்றி விட்டார்கள் என்று தவறான செய்திகளை, முழுதும் தவறான செய்திகளை. நான் இந்த விடயம் சம்பந்தமாக துலாவாரியாக விரிவாக உங்களுக்கு விளக்கம் தர முடியும். ஆனால் நீதிமன்றத்தில் இந்த வழக்கு விசாரணை இருப்பதால் அந்த வழக்கு விசாரணைக்கு பங்கம் ஏற்படக்கூடாது என்பதற்காக நான் அந்த விடயங்களை கூற விரும்பவில்லை.